சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் ஆண்டார் குப்பம் அப்படிங்கிற இங்க அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமியா அதிகார தோரணையில பாக்கிறதுக்கு ரொம்ப கம்பீரமா அழகா நின்னுட்டு இருக்காரு. அருணகிரிநாதர் பாடிய திருத்தலம். இங்க வந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. பாம்பன் சுவாமிகள் முக்தி அடையறதுக்கு முன்னாடி அவர் இங்க வந்திருக்கார். சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக எல்லாரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில இருந்து தீப்பொறியா தோன்றியவர் தான் முருகப்பெருமான். பிரம்மருக்கு வந்து எல்லாமே தெரியும், இருந்தாலும் நாம ஒரு கேள்வி கேட்போம் அப்படிங்கிறதுக்காக பிரம்மனை கூப்பிட்டு, உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும்ல, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. ஒண்ணுமே தெரியாத சிறுவன் மாதிரி கேக்குறியே, நான் தான் வந்து படைக்கிற தொழில் செய்யறேன் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் சொன்னாரு. ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கேட்டிருக்காரு. படைக்கிற தொழிலை செய்யற உங்களுக்கே வந்து ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியலன்னா வந்து அந்த படைக்கிற தொழில் செய்யறதுக்காக வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, அதனால உங்களை சிறையில அடைக்கிறேன்னு சொல்லி சிறையில் அடைத்த இடம் தான் இந்த ஆண்டார் குப்பம் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில்.